ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே காலை நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை நாம் சற்று நேரம் சிந்திப்பதற்காக இந்த வேத பகுதி பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். நான் உங்களுடனே தங்கியிருக்கையில் இவைகளை உங்களுக்கு சொன்னேன். என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். நாம் இந்த நாளிலே பரிசுத்த ஆவியானவர் என்ற தலைப்பிலே நாம் சற்று நேரம் சிந்திக்க இருக்கிறோம். உலகத்தில் செயலாற்றும் தேவனின் ஆற்றல் பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் உலகம் படைக்கப்பட்ட போதும் பரிசுத்த செயல்பட்டார் என்பதை நாம் பழைய ஏற்பாட்டில் பார்க்கிறோம். தேவன் தமது ஆவியை அனுப்பி அங்கு எல்லாவற்றையும் சகல பூண்டுகளையும் விலங்குகள் மனிதர்கள் ஆகியவற்றை எல்லாம் உயிரடை செய்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தும்படியாக தாம் தெரிந்தெடுத்த தலைவர்கள், அதாவது ஊழியக்காரர்கள் திரும்பி மீது தமது ஆவியை அனுப்பி அவர்களுக்கு ஆற்றலையும் அறிவையும் அளித்து அவர்களை வழிநடத்தார் என்பதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். உதாரணமாக மோசே மேல தேவனுடைய ஆவியானவர் ஊற்றப்பட்டதை, பரிசுத்த ஆவியானவர் வந்ததை நாம் அறிவோம். மற்றபடி ராஜாங்க சவுல் தாவீது ராஜா மேல பரிசுத்த ஆவியானவர் வரும்போதை நாம் அறிவோம். ஆம், இது எப்பொழுதாவது அங்கு ஊற்றப்பட்டது. ஏதாவது ஒரு சமயத்திலே அந்த பரிசுத்த ஆவி வந்து அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அந்த இறங்கின நேரத்திலே அவர் தீர்க்கதரிசனம் உரைத்தார்கள் அல்லது அற்புதங்கள் ஒரு பலத்த ஒரு செய்திகள் செய்யப்பட்டது என்பதை வேதத்திலே வாசிக்கிறோம். தேவன் தமது ஆவியையும் செய்தியையும் தமது மக்களுக்கு கொடுப்பதாக வாக்கு கொடுத்திருப்பதை வேதத்திலே வாசிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தைகள், கர்த்தருடைய வாக்கு திட்டங்கள், அவருடைய கற்பனைகளை கவனமாய் செயல்படுத்துவதை குறித்து அந்த பரிசுத்த ஆவியானவர் தீர்க்கதரிசியின் மூலமாக அங்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். தேவன் தமது ஆவியாலே இஸ்ரவேல் சந்ததியை தொடக்கத்திலே வழிநடத்துவது என்று அந்த ஏசாயா தீர்க்கதரிசியை நாம் வாசிக்கும் போது, அந்த தீர்க்கதரிசி புத்தகத்தை வாசிக்கும் நாம் அறிகிறோம். தேவன் பரிசுத்த ஆவியானவருக்கு கீழ்ப்படியாவிட்டால் தண்டிக்கப்படுவார்கள். அவர்கள் ஆவியானவர் கீழ்ப்படிந்து நடக்கும்போது அவர்கள் வாழ்வு பெற்று மறுமலர்ச்சி அடைவார் என்பதை, அவர்கள் இருதயம் பரிசுத்தமாக்கப்படும் என்பதையும் வேதத்திலே நாம் எசேக்கியேல் தீர்க்கதரிசியில் கூறப்பட்டதை நாம் அறிவோம். கர்த்தரின் ஆவி அவர்களை புதுப்பிக்கிறது.
அவர்கள் தேவனோடு ஒரு நல்ல உறவு வைத்துக் கொள்வதற்கான ஒரு காலம் சீக்கிரம் வரும் என்பதும் அவர் நீண்ட கால நம்பிக்கையாக என்பதை அந்த ஏசாயா தீர்க்கதரிசிகளை வாசிக்கும் போது இருக்கிறோம். எல்லா ஞானத்தோடு நீதியோடு அவர்கள் ஆட்சி செய்ய ஒரு புதிய ராஜா வருவார் என்பதையும் அங்கு ஏற்கனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து தீர்க்கதரிசனங்களை கூறப்பட்டிருக்கிறது. இயேசுவே தீர்க்கதரிசியில் பெற்ற வெளிப்பாடுகளின் நிறைவேறுதல் என்ற புதிய ஏற்பாட்டை செயல்படுத்த புதிய ஏற்பாட்டிலே நாம் அறிகிறோம். ஏன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலமாக அந்த பரிசுத்த ஆவியினாலே அவர் நிரப்பப்பட்டவராக என்றால் அவருடைய பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர். அதனால் பரிசுத்த ஆவியினாலே அவர் இந்த உலகத்திலே வந்தார் என்பதை நாம் அறிகிறோம். பரிசுத்த ஆவி வரும்போது உன்னத தேவனின் வல்லமை நிழலிடும். ஆதலால் பிறக்க போகும் குழந்தை பரிசுத்தமாயிருக்கும் என்பதை அந்த லூக்கா சுவிசேஷத்திலே அங்கு தேவதூதன் மரியாளுக்கு அறிவிக்கிறதை பார்க்கிறோம். ஆம், இன்றைக்கு பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஒருவேளை பழைய ஏற்பாட்டு காலங்களில் ஒரு குறிப்பிட்ட காலங்களில் தான் அந்த பரிசுத்த ஆவியானவர் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் தான் அந்த தீர்க்கதரிசிகளுக்கு அந்த ராஜாக்களுக்கு இறங்குவதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆனால் இன்றைக்கு புதிய ஏற்பாட்டு காலத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு நமக்காக அதிக அடித்து மரித்து அடக்க உயிரோடு எழுந்த பின்பு பரிசுத்த ஆவியானவர் எல்லாருக்காக அங்கே கொடுக்கப்படுகிறார். குறிப்பிட்ட தீர்க்கதரிசி ராஜாக்களுக்கு மாத்திரமல்ல, அனைவருமே நாம் ரட்சிக்கப்பட்டு அபிஷேக ஞானஸ்தானம் பெற்ற ஒவ்வொருவரும் அந்த பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை பெற்றுக் கொள்வதற்காக அந்த பரிசுத்த ஆவியானவர் தந்தருளப்படுகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதுதான் ஏனென்றால் நம்முடைய சுய ஞானத்தில் நடக்க முடியாது. அதான் ஆண்டவர் நான் நாமத்தால் பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியை தேற்றவான் எல்லாவற்றையும் போதிப்பார் என்கிறது. பரிசுத்த ஆவியானவர் நம்மை போதிக்கிறவர், நம்மை வழிநடத்துகிறவர், நம் எல்லாவற்றையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேத வசனங்கள் சொன்ன எல்லாவற்றையும் நமக்கு நினைப்பூட்டுவார் என்பதை அங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கு வெளிப்படுத்துவதை பார்க்கிறோம். கடைசி யோவான் சுவிசேஷத்திலே அவ்விதமாக அந்த தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியை குறித்து அவர் உங்கள் எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார் என்பதை அங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார். ஆம், இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவு ஒவ்வொருவருக்கும் தேவை. மாம்சமான மாம்சமான யாவர்மேல் ஆவியை ஊற்றும் என்கிறது கூறப்பட்டிருக்கிறது. ஆம், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்பு 40 நாட்கள் அங்கு சீஷர்களுக்கு தரிசனமானதை இங்கு அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். அப்பொழுது சீஷரை நோக்கி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம் தெரியும், நோக்கி யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தார், நீங்களோ சில நாளைக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள். ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று சொன்னார். பரிசுத்த ஆவியானவரை இந்த வாக்குத்தத்தமான பரிசை பெறுவதற்கு காத்திருப்பது அவசியமாய் இருக்கிறது. முதலாவது நமக்கு வாஞ்சை வேண்டும் பரிசுத்த ஆவியானவர் பெறுவதற்காக நமக்கு வாஞ்ச வேண்டும். அடுத்து காத்திருப்பது முக்கியம். பரிசுத்த ஆவியானவர்கள் யார் யார் அந்த பரிசுத்த ஆவியானவரை பெறாமல் இருக்கிறார்களோ அதை காத்திருப்பது முக்கியமாக இருக்கிறது. ஏனென்றால் ஆண்டவராய் இயேசு அவர் சீஷர்கள் சொன்னதுதான், நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் பெறுவீர்கள், ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். சீஷருக்கு அதிகமாக அந்த பரிசுத்த ஆவியானவரை பெறுவதற்காக, அவர்களை காத்திருப்பதற்காக அங்கு கட்டளையிட்டதை பார்க்கிறோம். அடுத்துள்ள அதே 6வது வசனத்திலே என்ன கொண்டப்பட்டார், பரிசுத்த ஆவியினிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி வரையிலும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்றார். இவைகளை அவர் சொன்ன பின்பு அவர்கள் பார்த்துக் கொண்டே உயர எடுத்துக் கொள்ளப்பட்டார். அவர் கண்களுக்கு மறைவாக ஒரு மேகம் அவரை எடுத்துக்கொண்டது என்பதை பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடைசியாக இந்த உயிர்த்தெழுந்த பின்பு 40 நாட்கள் சீஷர்கள் தரிசனம் வந்து கடைசியாக அவர்கள் போதிக்கின்ற பரிசுத்த ஆவியானவரை பற்றி சீஷர்களுக்கு இதை நாம் தெளிவாக இந்த அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். ஆம், அவர் அதற்கு முன்பு எடுத்துக் கொள்ளப்பட்டார். அதன் பின்பு அவர்களுக்கு இல்லை. 40 நாட்களளவும் அவர்கள் தரிசனமானவர். கடைசியாக அந்த பரிசுத்த ஆவியானவரை பறித்து பரிசுத்த ஆவியானவர் வருமுறைகள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி வரையிலும் எனக்கு சாட்சியாக இருப்பீர்கள் என்றார். இவைகள் அவர் சொன்ன பின்பு அவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கையில் உயர எடுத்துக் கொள்ளப்பட்டார் என்பதை இந்த அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். ஆம், அவர் பரிசுத்த ஆவியானவருக்கு கடைசியாக அங்கு சீஷர்களுக்கு போதி பரிசுத்தாவி பெறும்படியாகவும் பரிசுத்தாவியின் வல்லமை குறித்தும் அங்கு போதித்ததை நாம் அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரத்தை வாசிக்கிறோம். பின்பாக அந்த அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே பார்த்தோம், பரிசுத்தாவியின் வல்லமை அங்கு பெந்தெகோஸ்தே நாள் என்னும் இடத்திலே கூடி வந்திருக்கும் போது பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை ஊற்றப்பட்டதையும் பார்க்கிறோம். அங்கு பெந்தெகோஸ்தே நாள் வந்தபோது அவர் எல்லாரும் ஒருமனப்பட்ட ஒரு இடத்தில் வந்தார்கள். அப்பொழுது பலத்த காற்றடிக்கிற முழக்கம் போல வானத்தில் சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர் உட்கார்ந்து வீடு முழுவதையும் நிரப்பிற்று. அல்லாமலும் அக்னிமயமான நாவுகள் போல் பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்குள்ளே காணப்பட்டு அவர் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்து அவர் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்திரங்களை வரத்தும்படியே வெவ்வேறு பாஷைகளை பேசத் தொடங்கினார்கள் என்று அது அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகார முதலாம் வசனத்திலே கூறப்பட்டிருக்கிறது. அந்த பரிசுத்த ஆவியானவர் வரும்போது ஒரு புது பலன் கிடைக்கிறது. அதான் ஆண்டவர் கூறினார். பரிசுத்த கடைசியாக சீஷருக்கு கூறியது உயிர்த்தெழுந்து பின்பு கடைசியாக தரிசனமாகி கூறியது அந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும்படியாக சீஷர்களுக்கு ஆண்டவர் கூறினார். முதலாவது காத்திருக்கு கூறினார், பின்வாக நீங்கள் பலனடைவீர்கள், சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று அங்கு சீஷர்கள் கட்டளையிட்டார். அப்போலவே அப்போஸ்தலனாகிய பேதுருவும் யோவானும் பரிசுத்த ஆவியானவரை பெற்ற பின்பு அவருடைய ஊழியங்கள் வித்தியாசமாக இருந்ததை நாம் பின்னால் அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் அதிகாரத்தை வாசிக்கிறோம்.
அது மாத்திரமல்ல, அவர்கள் மற்றவர் மேலேயும் அந்த பரிசுத்த ஆவியானவரை குறித்து போதித்து மற்றவர்களின் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக் கொள்ளும்படியாக அந்த போதிக்கிறதை நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை பார்க்கிறோம். ஒரு பலத்த ஒரு வலிமையான காரியங்கள் பரிசுத்த ஆவியானவரை பெற்ற பின்பு ஒரு வல்லமையான கிரியைகள் யோவான் மேலும் யோவானில் இருந்தும் பேதுருவின் மேலும் ஒரு பயங்கரமான கிரியைகள் காணப்பட்டது. ஒரு அற்புதங்கள் செய்தார்கள். அநேகர் கிறிஸ்துக்குள்ளாய் வழிநடத்தப்பட்டார்கள். பேதுருவை மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரை, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவம் மன்னிப்பு என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்தாவியின் வரத்தை பெறுவீர்கள். வாக்குத்தத்தமானது உங்களுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் யாவருக்கும் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி இன்னும் அநேக வார்த்தைகளால் சாட்சி கூறி மாறுபாடான இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று அங்கு புத்தி சொன்னதை பேதுரு கூறப்பட்டதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பலத்த காரியங்களை அந்த பரிசுத்த ஆவியானவரால பெற்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறிய வார்த்தைகளை, பரிசுத்த ஆவியானவரை குறித்து கூறியதை, பரிசுத்த ஆவியின் வழிநடத்தலுக்கு கூறியதை சீஷர்கள் அப்படியே காத்திருந்து அந்த பரிசுத்த ஆவியானவர்களால் வழிநடத்தப்பட்டார்கள். பரிசுத்த ஆவியின் வல்லமை வெளிப்படுத்தினார்கள் என்பதை நம்ம அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை பார்த்தோம் என்றால் தொடர்ந்து தெரியும். ஏனென்றால் பயந்த பேதுருவாக இருந்தவர் இல்லை 3 முறை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை மறுதலித்தார் என்று பார்க்கிறோம் அங்கு இருக்கிறது. அப்படி ஒரு பயந்த பேதுரு அந்த பரிசுத்த ஆவியான நிரப்பப்பட்டுடன் ஒரு வல்லமையால் நிரப்பி அநேகரை அவருடைய பேதுருவின் நிழலாகிலும் படும்படி அந்த வியாதியஸ்தர்களை அவருடைய நிழற்பட்டு சுகமாவான் என்று சொல்லி அவர் நிழலாகிலும் படும்படி வியாதியஸ்தரை கொண்டு வந்தார்கள் என்பதை அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை கூறப்பட்டிருக்கிறது. ஆம், அது மாத்திரமல்ல, யோவானும் பேதுரும் போகும்போது அங்கு சப்பானியா இருக்கிற பார்த்து இயேசு கிறிஸ்து எழுந்து நட என்று சொல்லி அங்கு அவனை சுகப்படுத்தி பார்க்கிறோம். அநேக அற்புதங்கள் அந்த பரிசுத்தாவியில் நிரப்ப பேதுரும் யோவானுமான அநேக அற்புதங்கள் நடைபெற்றது என்பதை நாம் வாசிக்கிறோம். பரிசுத்த ஆவியின் நிறைவு ஒவ்வொருவருக்கும் அவசியமாக இருக்கிறது. ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இலவசமாய் கொடுத்த அந்த பரிசுத்தாவியானவரை பெற்றுக்கொள்வது மேலும் அவசியமாக இருக்கிறது. உங்களுக்கு கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்கதரிசனம் சொல்வார்கள், உங்கள் வாலிபர்கள் தரிசனம் அடைவார்கள், உங்கள் மூப்பர்கள் சொப்பனை காண்பார்கள். என்னுடைய ஊழியக்காரர் மேலும் என்னுடைய ஊழியக்காரர் மேலும் அந்நாட்களில் ஆவியை ஊற்றுவேன் என்று அது யோவேல் தீர்க்கதரிசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதே அந்த அன்றைக்கு அப்போஸ்தலர்கள் அந்த அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில் கூறப்பட்ட அந்த பெந்தெகோஸ்தே கூறப்பட்ட அபிஷேகம், அந்த பரிசுத்த ஆவியுடைய வல்லமை ஊற்றப்பட்ட போது அந்த தீர்க்க தரிசன யோவேல் தீர்க்கதரிசனம் உரைக்கப்பட்ட அந்த வசனத்தை நினைவூர்ந்தார்கள். இன்றைய தினம் அது மாத்திரமல்ல, இன்றைய தினத்திலும் அதே பரிசுத்த ஆவியானவர் வல்லமையாய் ஊற்றப்படுகிறார். ஆனால் நமக்கு அது காத்திருப்பது அவசியமாயிருக்கிறது. இன்றைக்கு அநேக சபைகளிலே அந்த பரிசுத்த ஆவியானவரை பற்றி மேலோட்டமாக பிரசங்கிக்கப்படுகிறது. பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை இன்னும் வெளிப்படாத சபைகள் உண்டு. பரிசுத்த ஆவியுடைய கிரியைகள் வெளிப்படாத சபைகள் உண்டு. இந்த வசனங்கள் ஏற்கனவே உள்ள ஜெபத்தை அப்படியே எழுதி வைத்து விட்டு அதை வாசிக்கிறதாக பரிசுத்த ஆவியானவரை நிறைவேறுதலுக்கு, அவருடைய பரிசுத்த ஆவியுடைய வல்லமை ஊற்றப்படுவதற்கு காத்திருத்தலுக்கு நேரம் கொடுக்காதபடி இங்கேயும் ஒரு மேலோட்டமான ஒரு காரியம் இந்த அந்த பரிசுத்த ஆவியானவர் குறித்து போதிக்கப்படுகிறது. ஆனால் வேதத்திலே தெளிவாய் பார்த்தோம் என்றால் ஒரு உன்னத பலனை அடைவதற்கு இந்த பரிசுத்த ஆவியானவர் அவசியம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ரட்சிப்போடு நின்று விடக்கூடாது. பரிசுத்த ஆவியானவர் அடுத்த ஒரு படிக்கு நம்மை அழைத்து செல்கிறது பரிசுத்த ஆவியுடைய அபிஷேகம். ஆனால் இந்த அபிஷேகத்தை அதான் ஆண்டவராய் கர்த்தர் கொடுக்கிற கிருபையா இருக்கிறார். பொருளாதார நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நன்மைகளை கொடுக்கும் போதும் பிதாவான தமிழத்தில் வேண்டிக் கொள்ளும் பரிசாவி கொடுப்பது அதிக நிச்சயமானவா என்று வேதம் கூறுகிறது. கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்கிறான் என்று வேதம் கூறுகிறது. பரிசுத்த ஆவியானவர்களை பெறுவதற்கு நாம் வாஞ்சியா இருக்க வேண்டும். பெறாதவர்கள் வாஞ்சியா இருக்க வேண்டும். அதற்காக காத்திருக்க வேண்டும். அதான் அன்றைக்கு சீஷர்கள் காத்திருங்கள், ஆண்டவர் சொன்னது காத்திருங்கள் என்று சொல்லி அங்கு சீஷர் கட்டுகிறார். பிதாவின் வாக்குத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். அந்த வாக்குத்தமான பரிசாய் பெறுவதற்கு காத்திருந்து ஜெபிப்பது அவசியமாக இருக்க வேண்டியதாக இருக்கிறது. சிலருக்கு உடனே பரிசுத்த ஆவியானவர் ரட்சிக்கப்பட்ட அன்றே பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படுகிறார். சிலருக்கு ரட்சிக்கப்பட்ட பல நாட்கள் பல வருடங்கள் கழித்து இந்த பரிசுத்த ஆவியுடைய வல்லமை ஊற்றப்பட்டிருக்கிறார். பல ஆண்டுகளுக்கு முன்பு 25-30 ஆண்டுகளுக்கு முன்பு கேட்ட வாக்குத்தம் அப்படி சாட்சி சொல்வதற்கு சொல்வார்கள். பல வருஷங்களாக 15 வருடமாக பரிசுத்த ஆவியானவர் காத்திருந்து இப்பொழுதுதான் கிடைத்தது என்று சொல்வார். பல வருடங்கள் காத்திருந்து இந்த நேரத்திலே பரிசுத்த ஆவியானவர் வல்லமையாய் உடனே ரட்சிப்பு ஞானஸ்நானம் அபிஷேகம் அவர்கள் ரட்சிக்கப்பட்ட உடனே அந்த பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படுவதை நாம் பார்க்கிறோம். ஒரே நாளிலே வல்லமை கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்கிறான். அந்த பரிசுத்த ஆவியை குறித்துதான தெளிவு நம்மிடத்தில் வேண்டும். இந்த பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்தல் வேண்டும் என்ற பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆவியானவருடைய வல்லமையால் நடத்தப்பட வேண்டும். பரிசுத்த ஆவியின் வல்லமையால் தான் நாம் ஊழியம் செய்ய முடியும். பரிசுத்த ஆவியானவருடைய தராதபடி, அவருடைய ஆவியானவருடைய வல்லமை இல்லாதபடி நாம் ஊழியம் செய்தால் அதில் கனி கொடுக்க கனிகளை எதிர்பார்க்க முடியாது. மாம்சத்தின் மூலம் அல்ல, பரிசுத்த ஆவியின் மூலமாக அவருடைய வல்லமையை நாம் பெற்றுக்கொள்வது அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் சபைகளிலே அவர் பிரசங்கித்த போது அப்போஸ்தலர்கள் நடவடிக்கை நாம் தொடர்ந்து வாசிக்கும் போது அங்கு பரிசுத்த ஆவியானவர் சபைகளிலே ஊற்றப்பட்டதையும் பார்க்கிறோம். விசுவாசங்களுடைய எண்ணிக்கை என்ற பெரியதை பார்க்கிறோம். அதான் அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்போது பரிசுத்தாவியின் வரத்தை பெறுவீர்கள் என்று வாக்குத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் யாவருக்கும் உண்டாயிருக்கிறது என்று அங்கு அப்போஸ்தலர்கள் சொன்னதை பார்க்கிறோம்.
ஆண்டவர் கர்த்தர் வரவழைக்கும். ஆண்டவர் இந்த அநேக வார்த்தையினால் இந்த சப்தங்களுக்கு விலகுங்கள் என்று சொல்லி அவர்கள் பிரசங்கித்த நிமித்தமாக, அப்போஸ்தலர் பிரசங்கித்த நிமித்தமாக, பேதுருவும் யோவான் மற்ற அப்போஸ்தலர் பிரசங்கித்தமாக அநேகர் அங்கு சபையிலே சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள் என்றோம். அன்றைய தினம் ஏறக்குறைய 3000 பேர் சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள் என்பதை அந்த இரண்டாம் அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். அநேகர் சபைகளில் சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள். பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்களாக, மனம் திரும்பினவர்களாக அங்கு சபைகளிலே சேர்க்கப்பட்டார்கள். இதே ஆவியானுடைய வல்லமை இன்றைக்கு சபைகளிலே ஊற்றப்படுவதற்கு நாம் வாஞ்சியாக இருக்க வேண்டும். நாம் மாத்திரம் இந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றால் மாத்திரம் போதாது. இன்றைக்கு அநேக சபைகளிலே பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுக்காமல் இருக்கிற அந்த சபைகளில் எல்லாம் பாரம்பரிய சபைகள், ஸ்தாபன சபைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிற சபைகளிலே பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்தல், அதற்காக இடம் கொடுக்காதபடி, பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்தலுக்கு இடம் கொடுக்காதபடி குறிப்பிட்ட டைம் தான் அங்கு ஏதோ கடமைக்காக வாசிவிட்டு செல்கிற நிலைமை இருக்கிறது. இன்றைக்கு அப்படி அல்ல. நாம் சபைகளிலே இந்த பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படுவதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை, அதே ஆதி அப்போஸ்தல நாட்களில் நடைபெற்ற அதே வல்லமை எப்படி சபைகளிலே பல பேர் சேர்க்கப்பட்டார்கள், ரட்சிக்கப்பட்டார்கள், அபிஷேகம் பெற்ற பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை சபைகளிலே ஊற்றப்பட்டது. அப்போஸ்தலர் அங்கு 3000 பேர், 4000 பேர் தொடர்ந்ததே அதிகாரத்தை வாசனங்கள் சபைகளில் பல மாற்றங்கள் அங்கு பெருகியது. 3ஆம் அதிகாரம், 4ஆம் அதிகாரம், 5ஆம் அதிகாரத்தில் அங்கு சபைகளிலே எண்ணிக்கை, விசுவாசி எண்ணிக்கை பெருகிச்சு. அநேகர் ரட்சிக்கப்பட்டு சபைகளிலே சேர்க்கப்பட்டார்கள். பரிசுத்த ஆவியினுடைய வல்லமையினால் அவர்கள் நிரப்பப்பட்டார்கள் என்பதை பார்க்கிறோம். ஆம், விதமாக பரிசுத்தாவியின் வல்லமை வெளிப்பட்டது, பேதுரு மூலமாக வெளிப்பட்டது, அதிகமாக சேர்க்கப்பட்டது என்று வாசிக்கிறோம். அப்போஸ்தலருடைய கைகளினாலே அநேக அடையாளங்களும் அற்புதங்களும் ஜனங்களுக்குள்ளே செய்யப்பட்டது என்று பார்க்கிறோம். எல்லாரும் ஒருமனப்பட்டு சாலமோனுடைய மண்டபத்தில் இருந்தார்கள். மற்றவர்கள் ஒருவரும் அவரோடு பேச துணிவில்லை. ஆகிலும் ஜனங்கள் அவர்களை மேன்மைப்படுத்தினார்கள். திரளான புருஷர்களும் ஸ்திரீகளும் விசுவாசமுள்ளவர்களாகி கர்த்தரிடத்தில் அதிகமாக சேர்க்கப்பட்டார்கள். திரளான புருஷரும் ஸ்திரீகளும், 5ஆம் அதிகாரத்தில் திரளான புருஷன் முதலாவது 3000 பேர் சேர்க்கப்பட்டது வாசிக்கிறோம். ஆனால் 5ஆம் அதிகாரத்தில் அதுக்குள்ள திரளான பேர் சபைகளில் சேர்க்கப்பட்டது. ஒரு அதிகாரத்தை வைத்த 3000 6000 என்று சொல்லி இந்த நேரத்தில் அந்த அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரத்திலே திரளாய் சேர்க்கப்பட்டது. திரளான புருஷர்களும் ஸ்திரீகளும் விசுவாசமுள்ளவர்களாகி கர்த்தரிடத்தில் அதிகமாக அங்கே சேர்க்கப்பட்டார்கள். பிணியாளி படுக்கையின் மேல் கட்டில் மேல் கிடத்தி பேதுரு நடந்து போகில் நிழலாகிலும் அவர்களில் சிலர் மேல் படும்படி அவர்களை வெளியே வீதிகளிலே கொண்டு வந்து வைத்தார்கள். சுற்றுப்பட்டணங்களிலிருந்து திரளான ஜனங்கள் பிணியாளின் அஸ்தாதியால் பாதிக்கப்பட்டவர்கள் எருசலேமுக்கு கொண்டு வந்தார்கள். அவர்களால் குணமாக்கப்பட்டார்கள். அது குணமாக்கப்பட்டார்கள் என்று வாசிக்கிறோம். கொண்டு வந்தது மாத்திரமல்ல, அவர் எல்லாரும் குணமாக்கப்பட்டார்கள்.
அவர்கள் எல்லாரும் குணமாக்கப்பட்டார்கள் என்று சொல்கிறது. ஆச்சரியமாக இருக்கிற அந்த வசனத்தில் திரளான பேர் இந்த சபைகளில் சேர்க்கப்பட்டார்கள். இந்த பரிசுத்த ஆவியானுடைய நிறைவு வரும்போது, பரிசுத்த ஆவியானுடைய கிரியை வெளிப்படும் போது அங்கு ஒவ்வொருவரையும் தொடுகிறது, அசைக்கிறது. அந்த இடத்துல ஆவியானுடைய வல்லமை அசைக்கப்படுகிறது, இருதயம் திறக்கப்படுகிறது, ரட்சிப்பு சபைகளிலே சேர்த்துக் கொள்ளப்படுகிறது. அதை பார்க்கும்போது மிகவும் ஆச்சரியமா இருக்கிறது. கொண்டு வந்தார்கள், அவர் எல்லாரும் குணமாக்கப்பட்டார், அசுத்தாவியால் நிரப்பப்பட்டவர்கள். இன்றைய தினத்திலே சபைகளிலே அப்படிப்பட்ட காரியம் நிகழ்கிறது என்பதை பார்க்க வேண்டும். பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை பலமாய் வெளிப்படுவதற்கு நாம் அதிகமாக ஜெபிப்பது அவசியமா இருக்கிறது. இந்த பரிசுத்த ஆவியை முதலாவது நாம் பெற்றுக் கொள்வது அவசியமா இருக்கிறது. பெற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, அந்த பரிசுத்த ஆவியினாலே நாம் நிரப்பப்பட்டவர்களாக அந்த பரிசுத்த ஆவியை நாம் வாஞ்சித்து இன்னும் மென்மேலும் வளர சபைகளிலே ஊற்றப்பட்ட அநேகர் அந்த பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள நாம் ஜெபிப்பது அவசியமாக இருக்கிறது. நாம் இந்த ஆவியினாலே நடத்தப்படுவது, பரிசுத்த ஆவியால் நடத்தப்படுவது மிகவும் அவசியமாக இருக்கிறது. தேவன கிருபை தேவனுக்கு தருவாராக. ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.